வணக்கம் மகளே. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை பகுதியை சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி ஒருவர் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தி வந்திருக்கிறார். அப்போது இந்த சிறுமியுடன் பழக்கமான கோவையை சேர்ந்த சக்தி என்ற வாலிபர் காதல் வலை விரித்து அந்த சிறுமியுடன் பழகி வந்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாக இன்ஸ்டாவில் மட்டுமே பேசி வருவதால் நேரில் பார்க்க ஆசையாக இருப்பதாக அந்த சிறுமியிடம் சக்தி கூறியிருக்கிறார். இதற்கு அந்த சிறுமி முதலில் மறுத்த நிலையில் அந்த வாலிபர் தொடர்ந்து வற்புறுத்தி வந்ததால் அவரும் சம்மதித்திருக்கிறார். அதன்படி கோவையிலிருந்து தனது நண்பர்களான சந்தோஷ், பரத், தன்னுடைய தோழிகளான வளையாபதி, மஞ்சுளா ஆகியோருடன் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறார் சக்தி. அங்கு ஒரு ரூம் எடுத்து தங்கி சிறுமியையும் தன்னை வந்து சந்திக்குமாறும் அழைத்திருக்கிறார். இதனை நம்பி அந்த சிறுமியும் தன்னுடைய காதலான சக்தியை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார். அப்போது அவரிடம் பல ஆசை வார்த்தைகளை கூறி கோவை அழைத்து செல்ல முயன்று அதற்கான பணம் தேவை இருப்பதாக கூறி சிறுமியின் கழுத்தில் இருந்த கால் சவரன் நகையையும் கழற்றி விற்பனையும் செய்திருக்கிறார்கள். இதற்கிடையில் சிறுமியின் பெற்றோர் தனது மகளை காணவில்லை என புதுக்கடை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருந்தார். இதையடுத்து சிறுமியின் செல்போன் எண்ணை கொண்டு இடத்தை சோதனை செய்த போதுதான் அவர்கள் தங்கியிருந்த இடம் தெரிய வந்தது. பின்னர் உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் சிறுமியை பத்திரமாக மீட்டனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரத் என்பவர் தப்பியோடிய நிலையில் மீதமிருந்த பெண்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரித்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட தீவிரமான விசாரணையில்தான் இந்த கும்பல் கோவையில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு இருப்பதை தொழிலாகவே செய்து வருவதும், இளம் பெண்களை இன்ஸ்டா மூலமாக பழக்கத்தை ஏற்படுத்தி அவர்களை பாலியல் தொழிலில் தள்ளி வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து ஐந்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் தற்போது நான்கு பேரை கைது செய்துள்ள நிலையில் தப்பியோடிய பரத் என்ற வாலிபரையும் வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த சம்பவமானது கன்னியாகுமரியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.